Hi teachers, அனைவருக்கும் வணக்கம். pg trb அல்லது ugtrb first time prepare பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில டவுட் வந்து நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து நோட்ஸ் வந்து எடுத்து படிக்கலாமா, இல்லை வந்து டைரெக்டாக மெட்டீரியல்ஸில் அப்படியே படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து உங்களுடைய மேஜரு ப்ளஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கக்கூடிய மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஒரு சில பேர் மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வச்சுருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து புக்கு கண்டென்ட்டு இந்த மாதிரி வச்சு படிச்சுட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுக்கிறது பெட்டர். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்பவா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்ன காரணம்னா, நமக்கு எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பத்து யூனிட் இருக்குது, அதை வந்து சிம்பிளாக ஒரு ஐம்பது பக்கத்தில் எண்பது பக்கத்தில் இந்த மாதிரி எழுதி வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நோட்ஸ் எடுக்கிறதுல ஒரு சில பேர் வந்து டவுட்ரு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து நோட்ஸ் எடுத்து, இது வந்து என்னோடய trb மேஜருக்கு நான் எடுத்தது, நான் வந்து பாட்னி மேஜரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் டிஃப்ரெண்ட்டு பென்னு யூஸ் பண்ணி எடுத்திருப்பேன். Blue colour, green, red, black colour இது எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் வச்சுருக்கிறப்ப அதை வந்து கம்பைன் பண்ணி கூட எழுதிக்கலாம், சரிங்களா? ஒரே பாயிண்ட்டு ஒரு சில மெட்டீரியலில் இருக்கும், இன்னொரு மெட்டீரியல் வந்து இருக்காது. ஸோ அந்த பாயிண்ட்டு இது கூட ஈஸியாக கம்பைன் பண்ணி எழுதிக்கலாம். அதுக்கு வந்து நோட்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு ரீகால் பண்ணும்போது ரெண்டு மெட்டீரியலையும் நம்ம பார்க்க தேவையில்லை, நம்ம எழுதி வச்ச ஒரே மெட்டீரியலை பார்த்தா போதும், அதாவது நம்மளுடைய நோட்ஸை பார்த்தா போதும். ஸோ ஈவன் இதில் வந்து அங்கங்கே, சரிங்களா, இந்த மாதிரியான எஸ் கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா trb டூ தௌசண்ட் செவன்டீன் எழுதியிருப்பேன். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு டிஆர்பியில் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம வந்து ரிவிஷன் பண்ணும்போது இது கொஞ்சம் மோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டில் மார்க் பண்ணியிருப்பேன். ரொம்ப முக்கியமானது க்ரீனில் இந்த மாதிரி எழுதியிருப்பேன். ஸோ நான் வந்து பாட்னி மேஜருங்கிறதுனால ஒரு சில இதுக்கு மெட்டீரியல் டயக்ராம் இருக்காது. ஸோ அது வந்து கூகுள்லேயோ அல்லது எதனாச்சும் புக்ஸ்லேயோ நான் வந்து தேடி அந்த பார்ட்டுக்கு, சரிங்களா, Tamil medium and English medium எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் வச்சுருந்த மெட்டீரியல் எல்லாமே இங்கிலீஷில் இருந்துச்சு. ஸோ எனக்கு எந்த மாதிரி புரிஞ்சோ அதை நான் வந்து தமிழில் மாற்றி வந்து என்ன பண்ணி வச்சுருக்கேன், எழுதி வச்சுருக்கேன். ஒரு சில இது வந்து இங்கிலீஷ் மீனிங்லேயே ஓரளவுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதையுமே அப்படியே டைரெக்டாகவே என்ன பண்ணி வச்சுருப்பேன், அப்படியே எழுதி வச்சுருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி தான் எக்ஸாம்ஸ்லேயும் எங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க, சரிங்களா? அதனால் உங்கள் மேஜர்ஸ் என்னவோ அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு சிலபஸ் இருக்கோ அது எல்லாமே நோட் பண்ணுவாங்க. நோட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஃபைனல் டைமில் தான் ஒரு சில பேர் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வருதோ அந்த மாதிரி டைமில் அதை படிக்க ஆரம்பிப்பாங்க. அது ரொம்பவே நமக்கு வந்து கை கொடுக்காது, சரிங்களா? நீங்கள் முன்கூட்டியே இப்போ நமக்கு நெக்ஸ்ட்டு trb வரத்துக்கு, ugtrb கூட நம்ம குயிக்காக வரத்துக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஏன்னா நமக்கு ஆனுவல் பிளானர் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் pg trb next ஒரு minimum one to two years ஆகும், சரிங்களா? அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பேஸ், நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்னா இப்போலேருந்தே உங்களுடைய சிலபஸ் இதெல்லாமே எடுத்து அதில் என்னென்ன நோட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஸோ இல்லாததுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், மெட்டீரியல் எல்லாமே கலெக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மெட்டீரியல் அப்படிங்கிறது எது வேணாலும் இருக்கலாம். ஏற்கனவே நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம், புக்கு அல்லது ஒரு இன்ஸ்டியூட்டோட மெட்டீரியல் எது வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கான்னு பாருங்கள். இந்த இது ஓகே, இந்த கண்டென்ட் எல்லாமே படித்தா ஓகே. அதுக்கு நீங்கள் அதெல்லாமே படித்தா தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி ஒரு மெட்டீரியல் எடுத்துட்டேன், அதாவது நோட்ஸ் எழுதிட்டேன். எனக்கு இது வந்து போதுமானதாக இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னொன்று படிக்கிறப்ப அந்த கண்டென்ட்டை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே டாபிக் தான் இருக்க போகுது, எல்லாமே சேமாக தான் சொல்லியிருப்பாங்க. ஒரு சில டாபிக் வந்து எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல இப்போ இது கூட ஒரு பாயிண்ட்ஸ் நான் வந்து எழுதணும் அப்படின்னா இந்த இடத்துல நான் என்ன பண்ணி வச்சுக்கலாம், எழுதிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான். அதனால் நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கம் மெட்டீரியல் நீங்கள் பார்த்து படித்தாலும் அதை ஃபைனல் டைமில் அந்த மூணுமே நம்மளால் பார்க்க முடியாது. நம்ம ஒரு எழுதின நோட்டை மட்டும் என்ன பண்ணிக்கலாம், டைரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த மேஜரோ அதுக்கேற்ற மாதிரி நோட்ஸ் எடுங்க. ஸோ என்னோடய சஜஷன் என்னென்னா, நோட்ஸ் எடுத்து படிச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா நமக்கு ஃபைனல் டைமில் ரிவிஷன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது வந்து ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணி ஃபஸ்ட் டைம் எழுத போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியாது. ஏன்னா அது அடுத்த டைம் பண்ணும்போது தான் தெரியும் நம்ம எங்கெங்கே மிஸ்டேக் பண்ணணுன்னு. ஸோ அதெல்லாமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் முன்கூட்டியே உங்களுக்கு வந்து தகவல். அதனால் அதெல்லாமே பயன்படுத்திங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். Thank you all.